மேலே தள்ளி ஊற்றுனே மேலேருந்து வரும். அப்படி அப்படி பொருத்தி விடுங்க.
குங்குமம் சிறப்பு பார்க்குறது.
ஆமாம், எல்லாம் தண்ணியை கலக்கணும்ல பாரு.
தெய்வம் பொறுத்துட்டீங்க நீங்கள் போய் ஆப்பு.
எல்லாம் அதெல்லாம் எடுக்கணும்ல, எல்லாத்தையும் எடுக்கணும் இல்லையா? தண்ணி எப்படி கலரு?
ம்.
தண்ணி எப்படி கலரு?
நீ தண்ணியை பார்த்து போட்டாரு எப்படி கலரு என்ன?
எல்லாத்தையும் எடுக்கிறோங்களா? செல்லில் எடுக்கிற, வீட்டில் ஏறி வைக்கிறார்.
அதுக்கெல்லாம்
நிதானமா நிதானமா விடணும், நிதானமா, அர்ஜென்ட் போடாம.
ரமேஷ், அங்கிட்ட அங்கே விட்டாங்கன்னா நிற்கும், இங்கே விட்டால் அரிச்சிட்டு வரும்.
வீட்டோட போயிடணும் பொறுத்தணும்.
இல்லை சரிதாங்க.
ம்.
இல்லை மருந்து அடிச்சிருந்தாலும் வேஸ்ட் ஆகிருக்கும். சரிதா? பாப்பா பின்னால் சார், பாப்பா பின்னால் கொஞ்சம் இருக்கு. அங்கிட்டு நம்ப இறங்கிறாத.
ஆ.
நம்ப இறங்காத, நம்ப இறங்காத, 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 இறங்காதே.
ஏய்,
பொறுத்து பொறுத்து கொஞ்சம் மேலே ஏறி நிற்க.
இங்கே தள்ளி பொருத்தி விடுங்க. ஒன்று சொன்ன மாதிரி அங்கே பொருத்தி விட்டு ஆளுங்களுக்கு சொல்லிடு.
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை, இல்லை இல்லை, ஆழமாக இருக்கு. இங்கிட்டு ரொம்ப இறங்காதீங்க, அப்படி மேலே நிற்குங்க. அப்படி விட்டாலும் விட்டாலும் ஒதுங்கிங்க. விட்டாலும் மேலே ஏறிக்கிங்க, விடாதாலும் கொஞ்சம் இடத்துல இல்லாமல் இருக்கட்டும். ஆமாம், போட்டு போட்டு ஒன்றும் தப்பு இல்லை.
நீ கொஞ்சம் தள்ளி நின்னுக்கப்பா.
ஏன்னா இது ஆழமாக இருக்குது, மிதந்து போது பாரு.
இது பெரிய விளக்கு விடுவாங்க. நான் பித்தளை விளக்குன்னு விடுவா போல ஆடு பார்த்தா ஐயா.
போட்டு போட்டு, அதனால பரவாயில்ல. மேலே மேலே தள்ளி விடுங்க. ஏன்னா போன வாட்டம் சுற்றிட்டு இருந்துச்சு, இதோட ஓடு தண்ணி ஆயிடுது இல்லையா? அதனால் ஓடட்டும் ஓடட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அப்போ வரலும் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு.
ஆ.
நிதானமா விடுங்க, நிதானமா.